நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து நூறுரூபாய்ங்க. அது இல்லாமல் கடலெண்ணெய், தேங்காய், நல்லெண்ணெய் மூணுமே நாம் சுத்தமான முறையில் சுகாதாரமான முறையில் நாம் ஆட்டி கொடுத்துட்ருக்குறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான நல்லா அழகு லட்சணமான காங்கயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. நல்லா நீள உயரம்ங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் நல்லா உடம்பு நல்லா நல்லா சாட்டை வாரமான நல்லா நெட்டு உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டு மாடாக நாளைக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. நல்லா வெள்ளார கொம்பு அமைப்பில் நல்லா சிறு கொம்பாக வருதுங்க. நல்லா திமிலேத்தத்தில் புறவேத்தம் வாழை இருக்கும் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நாலு காம்பு கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு, நாக்கு மேல் நாக்கு கருப்புங்க. வெள்ளை புலி மறை எதுவும் கிடையாதுங்க. சுத்த கருப்பு ஜெட் பிளாக்கில் ஒரு காராம்பசு கிடாரி கன்று நீங்கள் வாங்கி வளர்த்தணும், காங்கிங்கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் நான் விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த காராம்பசு கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தவிடுத்தை நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. பயம் பதட்டம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான ஒரு கிடாரி கண்ணாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தா நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டு வருடங்களான பல் போடாத நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்லா நெட்டு போக்கான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா உருட்டான கண்ணாக இருக்குது. நல்லா கரிமெட்டல் இருக்குதுங்க. நல்லா கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா வட்டக்கொம்பு அமைப்பில் வருங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. நல்லா கால் ஊக்கத்தில் எலும்பு கணத்தில் நல்லா பெருங்கூட்டு எருமையாக வரக்கூடிய ஒரு கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் பல் போடலைங்க. வர்ற அமாவாசை அல்ல பௌர்ணமிக்கு வந்து சினை பருவத்துக்கு வந்ததுன்னா நீங்கள் சினை ஊசியோ அல்லது இனச்சேர்க்கைக்கோ நீங்கள் விட்டுக்கலாமுங்க. ஒரு கன்று வாங்கி வளர்த்துனாலும் நல்ல கன்னாக நல்ல தரமான கன்னாக உங்களுக்கு எருமை கன்று வாங்கி வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த கன்றை வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. ஊசி போட்டதுலேருந்து ஒரு பத்து மாதத்தில் உங்களுக்கு வந்து நாளைக்கு நல்ல எருமையாக நல்ல பெருங்கூட்டு எருமையாக வந்து சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு கறவைக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். சின்ன கன்னாக வாங்கி வளர்த்தி அது பருவத்துக்கு வந்து நாம் ஊசி போட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் தேவைக்கு வர்றதுக்கு ரொம்ப நாளாகுங்க. இந்த மாதிரியான பருவத்தில் இருக்கிற கன்றுகள் நீங்கள் வாங்கி வளர்த்தும் போது இன்னொரு பத்து மாதம் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு வீட்டு தேவைக்கு பாலுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல கன்று, நல்ல எருமை கன்று, உங்களுக்கு தெளிவான கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமை கிடாரி கன்னினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினையெருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, காங்கேயம் கன்று மாடுகள், சினை மாடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும்னு பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.